இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுவையான சூப்பரான உப்புக்கறி. இதில் இன்னும் பெருசாக இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடையாது. உப்பு, மிளகா, சிக்கன் இவ்வளோதான். இதை வச்சு வாங்க எப்படி ஒரு சுவையான ஒரு சிக்கன் கறி செய்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கிள்ளி வச்சிருக்க காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 10 காஞ்ச மிளகா நல்லா ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மிளகா நல்லா வதங்கணும் எண்ணெயில். மிளகா நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கி நல்லா ஸ்மெல்லு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி ஏன் சேர்க்கிறோம்னா அது ஒரு புளிப்பு சுவையை கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். அப்படின்னா தான் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. தக்காளியும் மிளகாயும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு சிக்கனு, மிளகாய், உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. சிக்கனும் நல்லா வேகட்டும். இடையில ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அவசரப்பட்டு தண்ணிலாம் ஊற்ற வேணாம். இது கறியில் இருக்கிற தண்ணி நல்லா வேகட்டும். சிக்கன் சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்க, அருமையாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.